மா.
என்ன நம்ம பொண்ணு மாதிரி சவுண்டு கேக்குது? ஆமா, என்னம்மா சொல்லாம கூட வந்திருக்க?
இல்லைம்மா, உனக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அதனால தான் உனக்கு புடவையும் வளையலும் வாங்கிட்டு வந்தேம்மா. அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். இந்தாம்மா.
நல்லா இருக்குமா, பட்டு புடவையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
எங்கம்மா பிரியாவெல்லாம் ஆளை காணோம்?
பிரியா ஏதோ சவுளி கடைக்கு போகணும்னு சொல்லிச்சுமா, வந்து படுத்துருச்சு, என்னன்னு தெரியல. சரி அது இருக்கட்டும், இன்னொரு நாள் வந்து பாத்துக்குவ. டீ போட்டு வரேன், உட்காரு, குடிச்சிட்டு போவ.
இல்லைம்மா, பிள்ளைகளை ஸ்கூல்ல இருந்து கூப்பிடணும், நேரம் ஆச்சு, நான் போய் கூப்பிட்டு வரேன்.
நமக்கு கிடைச்ச பிள்ளைங்க மாதிரி யாருக்கும் கிடைக்காது. பரவாயில்ல, நம்ம பொண்ணு பட்டு புடவை தான் எடுத்துட்டு வந்திருக்கா.
அத்தை, அத்தை கையில் பட்டு புடவையும் நகை டப்பாவையும் வச்சுருக்காங்க.
என்னம்மா?
என்னத்த கையில் பட்டு புடவை நகை டப்பாலாம் வச்சுருக்கீங்க?
அதுவாம்மா, உங்க அண்ணி இப்பதான் வந்துட்டு போனா. உன்னை எழுப்ப சொன்னா நான் தான் தூங்கட்டும்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். எனக்கு பிறந்த நாள் வருதுல்லம்மா, அதுவாசு தான் பட்டு புடவையும் எனக்கு வளையலும் வாங்கிட்டு வந்தாம்மா தங்கத்துல. அதை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியா அத்தை, நல்லா இருக்கு அத்தை, சூப்பராக இருக்கு. சரி அத்தை, நான் போயிட்டு வரேன்.
பிரியா நில்லுமா, என்ன பையன் மறைச்சு கொண்டு போற?
அது ஒன்றும் இல்லை அத்தை, ஒரு புடவை எடுத்தேன் உங்களுக்குன்னு, நல்லா இருக்கான்னு பார்க்குறீங்களா?
சூப்பரா இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச கலரா வேற இருக்குமா. அருமையான புடவை எடுத்துட்டு வந்திருக்க.
இல்லை அத்தை, உங்கள் பிறந்த நாளைக்கு தான் இந்த புடவைய எடுத்தேன், கொடுக்குறதுக்கும் வந்தேன். ஆனால் அண்ணி பட்டு புடவையாக எடுத்து கொடுத்துருந்தாங்களா, அதை பார்த்ததுமே எனக்கு இந்த புடவைய கொடுக்குறதுக்கு மனசே வரல அத்தை. அதனால தான் உள்ளே எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நீங்களே கேட்டீங்க.
ஏம்மா என்னை போய் இப்படி நினைச்சிருக்கியே? அவட்ட காசு இருக்கு, அவ பட்டு புடவையும் வளையல் வாங்கி கொடுத்தா. நம்ம வீட்டில் இருக்கிறது தகுந்தமா செய்ய முடியும். உன்னால முடிஞ்ச புடவை வாங்கி கொடுத்துருக்க. அது மட்டும் இல்லைம்மா, எத்தனை மாமியாருக்கு எத்தனை மருமகள்க இந்த மாதிரி புடவை எடுத்து கொடுத்துருப்பாங்க சொல்லு பாப்போம். நீ எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்துருக்கேன்னா அதுவே எனக்கு தாங்க முடியாத சந்தோஷம். சரியாம்மா? அது வாசி இந்த புடவையை தான் நான் என் பிறந்த நாள் அன்னைக்கு நான் கட்டுவேன். ஏன்னா என் மருமக கையால் வாங்கி கட்டுறது ரொம்ப பெரிய விஷயம். நான் கொடுத்து வச்சிருக்கணும்மா.
சரி அத்தை, நான் தான் கொடுக்குறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயம் யோசிச்சு கொடுக்காம போக தெரிஞ்சேன். நல்ல வேளை நீங்களே வாங்கிக்கிட்டீங்க. சரி அத்தை, கட்டுங்க.